பார்க்க பைபிள்லே பார்த்தீங்கன்னா, பைபிள்லே பாருங்க, பைபிளில் ஒவ்வொரு பக்கத்துலையும் நீங்கள் பிதாவை பார்க்கலாம். பிதா வெளிப்படுகிறார், விதவிதமாக வெளிப்படுகிறார், சந்தேகமே கிடையாது. நீங்கள் எங்கே அதிகாரம் வாசித்தீங்கனாலும் பிதாவை பற்றி கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இயேசுவுக்கு பைபிளுக்குள்ளேயே ஒரு ஸ்பெஷல் இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னது இது? இயேசுட்ட பார்க்குற மாதிரி அவ்வளோ தெளிவாக நீங்கள் வேற எங்கேயும் பிதாவை காண முடியாது. இயேசுவின் மூலமாக பார்க்குற மாதிரி அவ்வளோ பூரணமாக பிதாவை நீங்கள் காண முடியாது. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் ரொம்ப முக்கியம் பாருங்க. பிதாவை குறித்த இருக்கிறதுலே தெளிவான பூரணமான வெளிப்பாடு பைபிளில் எங்க பார்க்க முடியும்? இயேசு. இயேசு அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் செஞ்ச செயல்கள், அங்கே தான் பார்க்க முடியும். எபிரேயர் 1 முதலாம் வசனம், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின. பூர்வ காலங்கள்னா பழைய ஏற்பாட்டு காலங்களை சொல்றாரு. பங்கு பங்கா, வகை வகை, பாட்டு பாட்டா, கைண்ட் வேற வேற கைண்ட்ஸ், வகை வகையா தீர்க்கதரிசிகள் மூலமாக பிதாக்களுக்கு, பிதாக்களுக்குன்னா இஸ்ரவேல் மக்களுக்கு, பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் மக்களுக்கு திருவுளம் பற்றின வெளிப்பட்ட தேவன். பழைய ஏற்பாட்டில் பங்கு பங்கா, பாட்டு பாட்டா, வகை வகையா வெளிப்படுத்தினாராம் தீர்க்கதரிசி மூலமாக. இரண்டாவது வசனம், இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இப்போ யார் மூலமா வெளிப்பட்டாரு? தீர்க்கதரிசி மூலமா கிடையாது, குமாரன் மூலமா. எப்படி சொல்லுது பாருங்க, பழைய ஏற்பாட்டில் பூர்வ காலங்களில் பங்கு பங்கா வெளிப்பட்டார். வார்த்தை ரொம்ப அற்புதம். பார்ட் பார்ட்டா, பார்ட் பார்ட்டா வெளிப்படும் போது அதை நீங்கள் முழுமையாக பார்க்க முடியாது ஒரே இடத்துல. கரெக்டா? காருக்கு எத்தனையோ பார்ட் இருக்கு, எல்லாம் ஒன்றா சேர்த்தா தான் முழுமையாக பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டில் பார்ட் பார்ட்டா வெளிப்படுகிறாராம், வகை வகையா வெளிப்படுகிறாராம். ஆனா இந்த கடைசி நாட்களில் பார்ட் பார்ட்டா வெளிப்படலை, வகை வகையா வெளிப்படலை, ஒரே நபர் யாரு? குமாரன். ஒரே வகை யாரு? இயேசு. குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம். என்ன சொல்ற ஆங்கிலத்தில் அது இன்னும் கிளியராக வருது பாருங்க. In times past he revealed himself through the prophets in various ways, in various, but in these last days, but என்ற வார்த்தை வருது. ஆனால் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ குமாரன் வழியா வெளிப்படுகிறது அதை காட்டிலும் பெட்டர். எதை காட்டிலும்? பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் மூலமாக வெளிப்படுறதை காட்டிலும் குமாரன் வழியாக வெளிப்படுகிறது பெட்டர். பெட்டர் எல்லாம் சொல்லுங்க, பெட்டர். இந்த ஹீப்ரூஸ் எபிரேயர் புஸ்தகமே பாருங்க, இயேசு எப்படி பழைய ஏற்பாட்டில் வர எல்லா ஆளுங்களோட பெட்டர்னு காமிக்கிறதுக்கு தான் இருக்குது. எபிரேயர் மோசேயோட பெட்டரு, ஆரோனோடைய பெட்டர், அங்கே இருக்கிற எல்லாத்தோடையும் அங்கே இருக்கிற பலிகளோட இவர் ஒரு பெட்டர் பலி, அப்படிதான் எபிரேயர் சொல்லிக்கிட்டே வருது. முதலாம் வசனத்திலே சொல்லுது. அதான் என்ன பாயிண்ட்டு? நீ தேவனை பற்றி கற்றுக்கொள்ளணுமா, பிதாவை பற்றி கற்றுக்கொள்ளணுமா, பைபிள்லேருந்து கற்றுக்கொள்ளணுமா? பெஸ்ட் சோர்ஸ் எது? இயேசு. ஏன் அதான் மற்ற